எதாச்சும் அதமா கேட்டேம்மா மைண்ட்ட்டீங்கடா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா போல தோணுது நீ சந்தோஷமா இருக்கிற நான் ஒரு சந்தோஷமான சொல்றேம்மா ரவி பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணையணும்னு நினைக்கிறேன் ஓ குட் ஆஹா நீ கூட என்ன சொல்றீங்க ஜாதகத்தையும் ஜாதகத்தையும் பொருத்தமா நான் இப்படி பேசுறேன்னே வருத்தப்படாதே ரொம்ப ஒரு பொண்ணை பாருங்க போற எனக்கு கணவரா வரப்போறவர் என் கட்டி காக்கக்கூடியவரா இருக்காங்க முதலாளிங்கிற ஸ்தானத்துக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவரா இருக்காங்க ப deduction விருந்துக்கubers espaçoிட್스ுக்கgettableutyмы�� default ciert stimulation Century Master Chitraあります? ваши fat Samantha fairly belongs indemographie AUGS M circuits fundo על coating presupприographic policy katver zatzypakar頭aza bei Thomasμα perse voi COR disfruta getanık easily choices compare tatoo餐

ஏதோ ஹெல்ப் பண்ணலாம் வந்தா வாயில வந்து ஓடி பேசுறதா நீ போலீஸ் கிட்டே வாங்கி சார் ப்ளீஸ் சார் அதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ் கொடுத்துருங்க முடியாது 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 ஏதோ தெரியாம பேசிட்ட அத கொடுத்துருங்க நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும் அப்பதான் கொடுப்பேன் மன்னிப்பா கேட்கணும் கேட்க வைக்கிறேன் பாசிபிள் பாசிபிள் என்னம்மா என்னம்மா பாருங்க நாங்க உட்கார்ந்து இந்த மேகசீன் படிச்சிட்டு இருந்தோம் அதோ போறாரு அந்த ஆள் வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தாரு திருப்பி பார்த்தா என் ஹேண்ட் பேக்கை காணோம் அதானே பார்த்தேன் அட கூப்பிட்டு விட்டுறீங்க சார்

கவர்மெண்ட்ல கட்டின அணை கட்ட விடுறது கார்பரேஷன் பூங்காவ விடுறது இல்ல கடற்கரைய விடுறது இல்ல கான்ஸ்டபிளைவா என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு பப்ளிக் சர்வெண்ட இப்படி எல்லாம் மிஸ் பண்றது சட்டப்படி குத்தம் இன்னொரு தடவை இப்படி செஞ்சீங்க பேசி எழுதிருவேன் நான் போன உடனே நல்லாவே இத நானே எடுத்துக்கிட்டுமா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்ன சார் நம்ம ஃபேக்டரியில ஒரு தொழிலாளிக்கு கையில அடிபட்டுச்சு சொன்னல்ல ஆமா டாக்டர் அட்வைஸ் பேர்ல இப்ப அந்த தொழிலாளியோட கையை எடுத்தாங்க அதனால அவன் ஒரு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான் நோட்டீஸ் அனுப்புறது அவன் ஆனா அவன் அந்த மாதிரி செய்ய தூண்டது யூனியன் லீடர் அதனால அந்த யூனியன் லீடரை பார்த்து ஒரு மாதிரியா பேசி இத பத்தாயிரம் ரூபாயில முடிச்சிடலாம் பாக்குறேன் என்ன சொல்ற நாம எதுக்காக குறுக்கு வழியில போகணும் நேரடி அந்த தொழிலாளியை நானே பார்த்து பேசி அந்த யூனியன் லீடர் முகத்துல கரிய போச்சுறேன் பாரு

ரவி, உடனே நம்ம ஃபேமிலி டாக்டர் ஃபோன் பண்ணி வந்து அட்டென்ட் பண்ணி சொல்லு. உங்களுக்கு இவ்வளவு நல்லா மனசு இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சும்மா அடி பைத்தியக்காரி. ஆடி தலையில மஞ்சள் தண்ணிய ஊத்தி, கொங்கல பூ வச்சுத்றாங்கன்னா, அதுக்கு அலங்காரம் செய்றாங்கன்னு அர்த்தம் இல்ல. அது கருத்தையே அறுக்க போறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். பாருங்கம்மா. என்ன பத்தி உங்களுக்கு நல்லா புரியுது. ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு புரியல. அம்மா, உங்க வீட்டுக்காரர் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. போர்ட் வரைக்கும் போனா, தீர்ப்பு எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம் இல்லையா? ஆமாம்மா. அதனால தான் சொல்றேன்.

தமால <tamaan> வந்திருக்காங்க <tamaan> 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 முதலாளிகளே உண்மை இருக்க முடியாதுமா நாங்க போடுற குக்கையில படிச்சுட்டு இருக்கும் போது தலை நீங்க விர உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்பியா நான் சித்திரா வந்திருக்கேங்க சித்ரா மட்டும் வந்திருந்தா பரவாயில்லை முதலாளிங்கிற நிழலமில்ல கூடவே வந்திருக்கு ஆரம்பத்திலேயே நீ முதலாளின்னு தெரிஞ்சிருந்தா நிலைமை இந்த அளவுக்கு வளர விட்டுருக்க மாட்டேன் நீங்களே சொல்லுங்க நானும் கேட்கிறேன் நாம பார்த்தது சில நேரம் தான் பழகினது சில நேரம் தான் இருந்தாலும் பல ஜென்மங்களா பழகிட்ட மாதிரி எனக்கு தோணுது ஏன் நிலைமையாதா அப்படின்னா நீங்க என்ன கல்யாணம் செய்துக்க வேண்டியதானே நல்லா இருக்கு சித்ரா

அதே சமயத்துல கொள்கைகளையும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல இதுக்கு என்ன தாங்க முடிவு எல்லாத்தையும் இருக்கிறதா உங்களை மனசார நினைச்சதுக்கு அப்புறம் அதை என்னால மாத்திக்க முடியும் என்ன மறந்துடுங்கிற வார்த்தைக்கு பதிலா சொல்லுங்க அத மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்

நீங்க சொல்ற நிபந்தனைகளுக்கு எல்லாம் நான் கட்டுப்படுறேன் ஆனா நீங்க வீட்டுல கணவராகவும் ஃபேக்டரியில தொழிலாளியாகவும் இருக்க நினைக்கும் நான் கூட வீட்டுல மனைவியாகவும் ஃபேக்டரியில முதலாளியாகவும் இருக்கலாம் இல்லைங்களா தாராளமா காலையில நான் வேலைக்கு போகும்போது நீ மனைவியா இருந்து என்ன அனுப்பி வைக்கணும் திரும்பி வரும்போது வரவேற்கணும் இடைப்பட்ட நேரத்துல நீ முதலாளியாவே இருந்து ஃபேக்டரி நிர்வாகத்தை கவனிக்கலாம் அதுல எனக்கு ஆட்சேபனே இருக்கு அப்படியே செய்றேங்க அல எனக்கு நீங்க இன்னொரு வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லு கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவிங்கிற உரிமையை வச்சுக்கிட்டு தொழிலாளிகளுக்காக இதை செய்ய அதை செய்ய என்ன வற்புறுத்த நிச்சயமா வற்புறுத்த மாட்டேன் அதே மாதிரி கணவன்கிற உரிமையில தொழிலாளிகளுக்கு பாதகமா நடக்கும்போது என்னையும் நீ வற்புறுத்த கூடாது பொறுத்தவரையில் நான் ஒரு தொழிலாளி நான் உங்க மனைவி தான் நல்லா யோசிச்சு சொல்லி பின்னாடி வருத்தப்படக்கூடாது என் அன்பால உங்களை என் வழிக்கு கொண்டு வர முடியும் நம்பிக்கையில